அ தி மு க ஆட்சியில் இருந்த பத்து ஆண்டுகளில் மருத்துவத்துறை பணியமர்த்தப்பட்ட பணியாளர்கள் விவரங்களை கலந்தாய்வு மூலம் பணி மாறுதல் அளித்த விவரங்களை எடப்பாடி பழனிசாமி தெரிவிக்க வேண்டும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வலியுறுத்தியுள்ளார்.
இந்த டிரான்ஸ்பரன்சி கவுன்சிலிங் என்கின்ற வகையில் இந்த பதவி உயர்வாக இருந்தாலும் பதவி இடமாற்றங்களாக பணி இடமாற்றங்களாக இருந்தாலும் கலந்தாய்வுகளின் மூலம் நடத்தப்பட்டது. அப்படி கலந்தாய்வுகளின் மூலம் நடத்தப்பட்ட வகையில் இதுவரை இந்த மூன்று ஆண்டுகளில் பயன்பெற்றிருக்கிற மருத்துவர்கள் எண்ணிக்கை பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பேர், செவிலியர்களை பொறுத்தவரை ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து பேர், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களை பொறுத்தவரை பதினாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று பேர், ஆக மொத்தம் முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து பேர் பணியிட மாற்றம் பெற்றிருக்கிறார்கள். இந்த தகவல் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. யாரையாவது அவர் கேட்டு தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். தெரிந்து கொள்ளாமல் பணி நியமனங்கள் இல்லை என்கின்ற ஒரு தவறான தகவலை இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு புதிய பணியிடங்களுக்கு புதிய நபர்களுக்கு பணியாணைகள், குறிப்பாக கவுன்சிலிங் நடத்தி அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணியாணைகள் தரப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து பேருக்கு கவுன்சிலிங் மூலம் பதவி உயர்வும் பணியிட மாறுதலும் தரப்பட்டிருக்கிறது. இந்த சாதனை மூன்று ஆண்டுகளில் மட்டுமே நடைபெற்றிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர் பொறுப்பேற்றிருந்த நாலு வருடங்கள், அதற்கு முன்னால் ஒரு ஆறு வருடங்கள், பத்து ஆண்டு காலத்தில் இப்படி எத்தனை பணியிட மாற்றங்களை, டிரான்ஸ்பரண்ட் பணியிட மாற்றங்களை செய்திருக்கிறார் என்கின்ற தகவலை அடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பிலோ அடுத்த அறிக்கையின் வாயிலாகவோ தெரிவித்தால் நன்றாக இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.